அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு செம்ம சூப்பரான அழகான ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பத்திர மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி கட்டின ஒரு அழகான இண்டிபெண்டன்ட் ஹவுஸுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா, நாலு பக்கமும் செட் பேக் விட்டு கட்டியிருக்காங்க. இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச இண்டிபெண்டன்ட் ஹவுஸுங்க இது. முழுக்க முழுக்க ஆற்று மணல்லையும் செங்கல்லையும் கட்டின வீடு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கூடுவாஞ்சேரிக்கு பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள ரீசேல் ப்ராப்பர்ட்டி இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். சூப்பரான லொகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாம நேரில் விசிட் பண்ணி பாருங்க. சேஃப்டிக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. டீ கூட் மெயின் டோரு. உள்ள வந்துட்டோம்னா இப்போ நம்ம பார்க்கறது ஸ்பேசியஸான லிவிங் ஹால். லிவிங் ஹால்ல இருந்து ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா இது வந்து டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹால் நல்ல ஸ்பேசியஸான டைனிங் ஹால். டைனிங் ஹால்ல இருந்து அசஸ் பண்ற மாதிரி கிச்சன் இருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது கிச்சனுங்க. கிச்சனும் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான். ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா மாடலாக இருக்குது. நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். போதுமான அளவுக்கு லாஃப்ட்டு, ஷெல்ஃப் எல்லாமே கிச்சனில் பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து சவுத் ஃபேஸிங் பார்த்த வீடுங்க. பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு, கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. வீடுமே வாஸ்து முறைப்படி தான் கட்டியிருக்கிறாங்க. கீழே நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா, ஒரு living hall, kitchen, dining hall, ரெண்டு பெட்ரூம், ரெண்டு ரெஸ்ட் ரூம், சர்வீஸ் ஏரியாவோட கிரவுண்ட் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தது காமன் ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்குறோம். பெட்ரூம் சைஸ் எல்லாம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இதுவும் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் தான். கீழே இருக்கிற ரெண்டு பெட்ரூமும் நல்ல பெரிய சைஸ் தான். பெட்ரூம்ல ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஓப்பன் விண்டோ தான். இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பெட்ரூமோட ஃபுல் சைஸ் பாருங்க. மறுபடியும் ஒரு தடவை லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே போதுமான அளவுக்கு தாராளமாகவே இருக்கு. நல்லா உங்களுக்கு பெட்ரூம் காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். ஓகே, அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமும் நல்லா உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தாங்க. வீட்டை வந்து நேரில் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நேரில் கொடுக்கப்படும். இந்த பெட்ரூம்லையும் பாருங்க, ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ரெனோவேஷன் ஒர்க்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாதுங்க. வீடு வந்து நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் சூப்பராக இருக்குது. வீடு ஆல்ரெடி பெயிண்டிங்லாம் பண்ணி ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. பட் இருந்தாலும் வாங்கக்கூடிய நபர் ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சுட்டு அவங்கவுங்க முறைப்படி நீங்கள் வீட்டுக்கு குடியேறலாம். அப்படியே நீங்கள் சர்வீஸ் ஏரியாவுக்கு வந்துடலாம் வெளியில். ஸோ வெளியில் பாருங்கள், வாழை மரம்லாம் வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. சேஃப்டிக்கு இந்த இடத்துல கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அந்த மரத்துக்கிட்ட தான் வந்து போர்வெல் இருக்குது. ஸோ நல்லா இருக்குங்க வீடு. வீடு வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. கூடுவாஞ்சேரிக்கு மிக அருகிலேயே ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் ஹால். பார்க்கிங் வழியாக ஸ்டேர் கேஸ் அவுட்டரில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே நீங்கள் இன்னொரு ஃப்ளோர் எடுத்து கூட கட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பில்லரும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. மேலே நான் சொன்ன மாதிரி ஒரு பெட்ரூம் இருக்குது அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட. ஸோ அந்த பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்குறோம். வீடு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கட்டியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டிங்க. மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் தான் போட்டுருக்குறாங்க. இந்த வீட்டோட விலை எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்லி எயிட்டி த்ரீ லேக்ஸ் ஃபைனலாக பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் தான். ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஓப்பன் விண்டோ தான். Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முழுக்க முழுக்க ரைசிங் காலம் கொடுத்து கட்டியிருக்கிறாங்க. அதே போல் செங்கல்லையும் ஆற்று மணலையும் பயன்படுத்தி கட்டியிருக்கிறாங்க. நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் தரமாக இருக்குதுங்க. இன்னொரு வீடு கூட மேலே எடுத்து கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல பேஸ்மெண்ட்டை கொடுத்து ஓனாக கட்டின கன்ஸ்ட்ரக்ஷனுங்க இது. மிஸ் பண்ணாதீங்க.